Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் பயன்படுத்துகிற சோப்பு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத ஒரு சின்ன test மூலமாக அந்த ரிசல்ட்டை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு முறையும் கழிவறை சென்று வந்த பிறகும், சாப்பிடும் முன்னும் பின்னும், வெளியே சென்று வந்த பிறகும், வீட்டை சுத்தம் செய்த பிறகும் கைகளை கழுவி ஆரோக்கியமாக சுகாதாரமாக வைத்துக் கொள்கிறேன் என நம்புகிறீர்களா? உங்களது கைகள் சுத்தமாக தான் இருக்கிறதா? நுரை பொங்க சோப்பு அல்லது wash loshan போட்டு நீரில் கைகளை அலசிவிட்டால் கைகள் சுத்தமாகிவிடும் என நீங்கள் நம்பிக்கொண்டிருந்தால் இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களுக்கு கை கழுவும் பழக்கம் முற்றிலுமாக மாறலாம். நீங்கள் கை கழுவும் முறையால் எவ்வளவு கிருமிகள் அழிகின்றன, கை எவ்வளவு சுத்தமாகிறது என செய்து பார்க்கப்பட்ட ஒரு experiment ரிசல்ட் பற்றி நம்ம பார்க்கலாம். க்ளோஜெர்ம் எனும் cream கைகளை கழுவிய பிறகு UV camera மூலம் பதிவு செய்து கிருமிகளின் கணக்கை அளவிட்டனர். அதில் வெளியான தகவல்கள் குறித்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கை கழுவிய பிறகு கைகளில் எவ்வளவு வெள்ளை நிறம் வெளிப்படுகிறதோ அவ்வளவு கிருமிகள் கைகளில் அப்படியே தங்கியிருக்கின்றன. சிலர் 3 நொடிகளில் கை கழுவி விடுவார்கள். நீரில் கைகளை அலசி உதறிவிட்டு வந்து விடுவார்கள். இதனால் கைகளில் கிருமிகள் அப்படியே தான் இருக்கும். இந்த முறையில் நீங்கள் கை கழுவும் போது நீங்கள் கை கழுவுவதும் ஒன்றுதான், கை கழுவாமல் இருப்பதும் ஒன்றுதான். சராசரியாக நீங்கள் 6 நொடிகள் சோப்பு இல்லாமல் கை கழுவும் போது கைகளில் உள்ள பாக்டீரியாக்களை போக்க அது போதுமானதாக இல்லை. NHS என்ற மையம் குறைந்தபட்சம் 15 நொடிகளாவது கைகளை தேய்த்து கழுவ வேண்டும் என கூறுகிறது. சோப்பு போட்டு எவ்வளவு நேரம் கழுவுகிறீர்களோ அந்த சோப்பு நீங்கும் வரை நீங்கள் நீரில் கையை கழுவ வேண்டும். சோப்பு கிருமிகளை போக்கத்தான் செய்யுமே தவிர அழிக்காது. மேலும் அந்த கிருமிகள் சோப்பின் மீதே தங்கும் வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் பயன்படுத்தும் ஆன்டிபாக்டீரியா சோப்பு கூட முழுமையாக கிருமிகளை அழிக்காது என மருத்துவர்களை கூறுகின்றனர். ஆய்வில் பங்கேற்ற 3500 பேரை பரிசோதனை செய்ததில் 15 நொடிகள் கைகளை கழுவுவது ஏறத்தாழ கிருமிகள் கைகளை விட்டு நீங்க போதுமானதாக இருக்கிறது என நிரூபிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க நோய் மற்றும் பாதுகாப்பு மையம் மக்கள் கைகளை சுகாதாரமாக வச்சுக்கணும் அப்படின்னா 15 முதல் 30 seconds வரை கைகளை கழுவணும்னு சொல்கிறாங்க. இதற்கெல்லாம் மேலே கை கழுவிய பிறகு ட்ரையர் டவல் யூஸ் பண்ணணுமா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. இது போன்ற மேலும் பல தகவல்களுக்கு Tamil Health Tips சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.